வணக்கங்க. நம்ம வந்து இந்த மாதம் பிறந்ததுலேருந்தே நிறைய பண்டிகைங்க, நிறைய பிரார்த்தனைகள், பரிகாரங்கள், நிறைய பூஜை முறைகள்லாம் பார்த்துக்கிட்டே வரோம். அதில் மிக முக்கியமாக வர செவ்வாய்க்கிழமை இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வருது பாருங்கள். அது ரொம்ப நாளாக எல்லாரும் நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறாங்க. இருக்க முடியாதவங்க இருபத்தோரு நாள் விரதம் இருக்கிறாங்க. அது என்ன இருந்துக்கிட்டே வந்து இன்னும் அந்த செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முடியும். அதான் தைப்பூச திருநாள். அந்த தைப்பூச திருநாள் வந்து முருகருக்காக நம்ம வந்து செய்கிறோம். அந்த அவரை வேண்டி நம்ம எது கேட்டாலும் கிடைக்கும் அந்த நாள்லன்றது நம்மளுக்கு நம்பிக்கையாக இருக்குது. அதனால் எல்லாரும் விரதம் இருக்கிறாங்க. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து அன்னைக்கு தைப்பூச நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து சில பேர் வந்து தைப்பூசம் அன்னைக்கு முடிக்கிறாங்க. சில பேர் இருபத்தோரு நாள் விரதம் இருந்து தைப்பூசம் அன்னைக்கு முடிக்கிறாங்க. தைப்பூசம் அன்னைக்கு, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு மூன்று நேரம், அதாவது ஒரு ஒரு மணி நேரம், ஆறுலேருந்து ஏழு ஏழு மணி செவ்வாய் ஓரை, அடுத்தது வந்து மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு வந்து எட்டுலேருந்து ஒம்பது, இது மூணு இதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதை எடுத்துக்கிட்டு எந்த உங்களுக்கு நீங்கள் ஃப்ரீயாக எந்த டைமில் இருக்கிறீங்களோ, யாரை பற்றியும் நினைக்கக்கூடாது, எதை பற்றியும் பேசக்கூடாது. முருகா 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 அப்படின்னு முருகரை பற்றி மட்டுமே நினச்சி நீங்கள் இந்த விரதத்தை செய்து தைப்பூசம் ஆறுலேருந்து ஏழு, மதியம் ஒன்றுலேருந்து ரெண்டு, இரவு எட்டுலேருந்து ஒம்பது செவ்வாய் ஓரையில் நீங்கள் ஒரு ஆறு வெத்தலையை எடுத்து ஆறு அகல் விளக்கை ஏற்றி அதுலேருந்து மஞ்சள் குங்குமம் வைக்கணும். நல்லெண்ணெய் வச்சு சிகப்பு திரி சிவப்பு திரி போடணும். சிவப்பு திரி போட்டு அதை வச்சுட்டு வேற யார் கூடயும் பேசக்கூடாது. வெறும் முருகா உங்களுடைய பிரச்சனை என்னவோ எதை வேணாலும் அன்னைய டே டேட்டுக்கு நீங்கள் கேட்டிங்கன்னா அன்னைய தினம் முரு முருகர் வந்து மனமோந்து கொடுப்பாராம். அது வந்து நம்ம அதை பயன்படுத்திக்கணும். என்ன சொன்னோம்? முருகா உன் காலடியில் நான் வந்துட்டேன், என் கடனை அடைச்சு கொடு, என்னுடைய பசங்களை நல்லா வாழ வை, திருமண தடையை நீக்கி கொடு, குழந்தை பாக்கியத்தை கொடு, என்னுடைய வீடு வந்து வாங்காமல் நான் வாடகை வீட்டில் இருக்கிறேன், எனக்கு சொந்த வீட்டை அமைச்சு கொடு, கடன் கொடுக்காம நிறைய பேர் என்னை ஏமாத்துறாங்க, அந்த பணத்தை நீ வாங்கி கொடுன்னு உரிமையாக அவங்ககிட்ட நம்ம அம்மா அப்பா கிட்ட கேட்குற மாதிரி உரிமையாக நம்ம குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தவங்களா அவரை நினச்சி நம்ம கேட்டோம்னா நிச்சயம் அவர் வந்து அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நிச்சயம் நம்ம விரதம் இருந்து அவரை அவரையே நினச்சி நம்ம கேட்கும்போது அது வந்து நம்மளுக்கு கைகூடி வரும். ஏன்னா அந்த தைப்பூச நாள் அவ்வளவு சிறந்ததான். அவர் வந்து நம்ம வந்து சஷ்டி விரதம் இருக்கிறோம். அந்த சஷ்டி விரதம் என்னன்னா சூரனை வந்து சம்ஹாரம் பண்ணிட்டு அந்த உனக்கு வந்து தன்னம்பிக்கையையும் வீரத்தையும் கொடுக்குறாரு. ரெண்டாவது கார்த்திகை விரதம், அந்த கிருத்திகை, அது வந்து ஆறு பெண்கள் வந்து கார்த்திகை பெண்கள் வளர்த்ததால முருகரை அந்த விரதம் இருந்து அவர் வந்து அதுக்கும் நம்மளுக்கு வந்து வேண்டினா கொடுக்குறாரு. அடுத்தது வை வைகாசி விசாகமும் நம்ம கும்பிடுறோம். அது என்னன்னா அவருடைய பர்த்டே, அந்த அன்னைக்கு தான் அவருக்கு பிறந்த நாள். அதே மாதிரி நம்ம எப்படி பர்த்டே சந்தோஷமா இருக்கிறோமோ, நீ நல்லா இரு, நீண்ட ஆயுசோடு இரு அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனா தைப்பூச திருநாள் அன்னைக்கு மட்டும் அந்த பௌர்ணமியும் பூசமும் நட்சத்திரமும் சேர்ந்து வரும்போது அவ்வளவு விசேஷம். அது வந்து சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரராக இருந்து நடனம் ஆடி நடனம் ஆடினாங்களாம். அதே நேரம் இவருக்கு பார்வதி வந்து முருகர் வந்து முருகருக்கு வேல் கொடுத்தாங்களாம். அதுக்கப்புறம் தெய்வ யானையை மணந்து அவர் வள்ளியை மணக்கிறதுக்காக அவங்கள சமாதானப்படுத்தி ரெண்டு பேருமே ஒன்னா இருந்து தம்பதி சமேதியராக காட்சி கொடுத்தாங்களாம். வள்ளலாருக்கும் அது வந்து தைப்பூச நாள் அன்னைக்கு தான் அவருக்கு வந்து அருள் கிடைச்சது. அதனால அந்த வள்ளலார் வந்து அன்னைக்கு அன்னதானம் நிறைய நடக்கும். வள்ளலார் இருக்கிற இடத்துலலாம் அன்னைக்கு வந்து சிதம்பரத்தில் அந்த இடத்துலலாம் வந்து நிறைய அன்னதானங்கள் நடக்கும். அதுவும் முருகன் அருளால் தான். எல்லாமே அந்த தைப்பூச திருநாள் அன்னைக்கு நம்ம கேட்கறத கொடுக்கறதுக்குன்னே அன்னைக்கு வந்து அவர் வந்திருக்காரு. அவர் வந்து நம்மளுக்காக காட்சி கொடுத்து நீங்க என்ன கேட்குறீங்களோ கேளுங்க, நான் கொடுக்குறேன், நீங்க வாங்கிக்கிங்கன்னு சொல்லிடுவார். அதனால அன்னைக்கு நம்மளும் என்ன பண்ணோம், காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டு ஆறுலேருந்து ஏழு செவ்வாய் வரையில விளக்கேற்றி சாமிக்கிட்ட எதனா உங்களை உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் எதனா வச்சு வேண்டிக்கங்க. அப்படி இல்லையா மத்தியானமோ இல்லை நைட்டோ என்ன வேண்டணும், கடவுளே எங்களுக்கு எல்லாத்தையும் செய்து கொடு, நாங்கள் கேட்கறத நீ தான், உன் காலடியில் நாங்கள் சரண் அடைஞ்சிட்டோம், நீ தான் எங்களை காப்பாற்றி அடுத்த தைப்பூச திருநாளுக்குள்ள நாங்கள் இந்த நம்மளுக்கு என்ன குறை இருக்கோ அதுலேருந்து விடுதலையாகி உன் பாதங்களை நாங்கள் மறக்காம எங்கள் ஆயுள் உள்ள வர உன் காலடியிலேயே கிடக்கணும். அதுக்கு நீங்கள் அருள் புரியின்னு முருகர்கிட்ட கேட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், இல்லை உங்களுக்கு முருகர் பாடல்கள் தெரிஞ்சால் அந்த வந்து நீங்கள் அவர் முன்னாடி உட்காந்து பாடலாம். அதுக்கு என்னன்னா வீட்டில் வந்து சிலை இருந்தால் பால் அபிஷேகம் பண்ணுங்க. பாலை வாங்கி வச்சு சிலை சின்ன சிலை வச்சுருந்தீங்களாவோ பெரிய சிலை இருந்தால் பால் அபிஷேகம் பண்ணுங்க. பண்ணி அவரை பூக்களால், அதாவது சிகப்பு நிற பூக்கள், செவ்வரளி செம்பருத்தி அந்த மாதிரி சிகப்பு நிற பூக்களால் அவரை அலங்கரித்து நீங்கள் அவரை எப்படி எப்படி நம்ம எப்படி நம்ம பசங்களை வந்து மயக்கி எல்லாம் வாங்கி கொடுத்து அதுங்களை நம்ம பக்கமாக இழுக்கிறோமோ அந்த மாதிரி முருகருக்கு என்னென்ன நெய்வேத்தியம் வைக்க முடியுமோ, இல்லை என்ன பூச அவருக்கு மலர் சாத்தி அவரை வந்து கும்பிட முடியுமோ, இல்லை வந்து நீங்கள் பாடல்களாலும் அந்த சஷ்டி கவசத்தாலும் பாடி அன்னைக்கு ஃபுல்லாக முருகரை தவிர வேறு எதையும் நினைக்காதீங்க. உங்கள் சிந்தை ஃபுல்லாக இருக்க வேண்டியது ஓ முருகா முருகா நீயே கந்தா கடம்பா கார்த்திகேயான்னு நீங்கள் அவரை உண்மையான மனசோட நீங்கள் வந்து விரதம் இருந்து செய்தீங்கன்னா நிச்சயம் அடுத்த தைப்பூசத்துக்குள்ள உங்க வேண்டுதல் நிறைவேறும். அதே நேரம் நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு மட்டும் கிடையாது, உள்ளத்திலிருந்து உண்மையான பக்தியால் வந்து நம்ம சாமியை கும்பிட்டாவே நம்ம எது கேட்குறோமோ அதை அவங்க வந்து மனம் வந்து கொடுப்பாங்கன்றது எல்லா கடவுளுக்குமே உகந்தது. ஆனால் தமிழ் கடவுளாகிய முருகருக்கு அது ரொம்ப விசேஷம். அவர்கிட்ட போய் காலடியில் சரணடைஞ்சிட்டோம்னா, எப்பா என் பக்கம் நீ சேர்ந்துட்ட, என்னுடைய சீடனா நீ ஆயிட்ட, உனக்கு எல்லா நலனும் கிடைக்கும்னு சொல்லிட்டு அந்த குடும்பத்தையே அவர் நல்லா வச்சு எல்லா வேண்டுதலையும் நிறைவேற்றி நம்மளை நல்லபடியாக நடத்தி செல்வார். அதனால இந்த செவ்வாய்க்கிழமை மறக்காதீங்க. விரதம் இருக்கிறவங்க கரெக்டாக இருந்து முடிச்சு சாயந்தரம் ஆறு மணி வரல எதுவுமே சாப்பிடாம இருக்க முடிஞ்சவங்க இருங்க. சில பேருக்கு ஹெல்த் இஷ்யூ இருக்கும். அப்படி இருக்கிறவங்க பால் பழம் சாப்பிடலாம். உங்களால் முடிஞ்சது எப்படி விரதம் இருக்க முடியுமோ, சாப்பாடெல்லாம் சாப்பிடாதீங்க. ஓரளவு பாலோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு பழமோ இருந்துட்டு ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கா கோவில் அருகில் இருக்கிற ஒரு முருகர் கோயிலுக்கு போயிட்டு உங்கள் வேண்டுதலை அங்கேயும் வச்சுட்டு அவர்கிட்டயும் வேண்டிட்டு நெய் விளக்கோ ஏதோ உங்கள் கைகளுக்கு கிடைச்சதை வந்து வாங்கி ஏற்றிட்டு வீட்டுக்கு வாங்க. சில பேர் வந்து செம்பருத்தி இலையிலையோ ரெண்டு விளக்கு நெய் தீபம் ஏற்றினா ஏற்றி வேணாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க. உங்களால் முடிஞ்சது ஏதோ தீபம் ஏற்றணும், உங்கள் குறைகளை அவர்கிட்ட முறையிடணும், வந்து விரதம் இருக்கணும். இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி கரெக்டாக தைப்பூசம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை இந்த பிப்ரவரி மாதம் நீங்கள் செய்தீங்கன்னா அடுத்த வ வருடம் வருவதுக்குள்ள உங்களுள்ள ஒரு மாறுதல் உங்கள் குடும்பத்திலேயோ இல்லை உங்களுக்குள்ளோ கட்டாயம் ஏற்படும். நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கை அடைங்க. எப்பவுமே முருகா முருகா முருகான்னு நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி வந்து கேட்டதை கொடுக்குற தமிழ் கடவுள் வந்து நம்ம முருகர். அந்த முருகரை நீங்கள் கட்டாயம் வணங்கணும், பயன் பெறணுன்றது என்னுடைய எண்ணம்.